கொத்தமல்லியோட நிறம் மாறாமல் அப்படியே அந்த அந்த பச்சை பசேன்னு நிறமாக இருக்கிற மாதிரி நம்ம இப்போ கொத்தமல்லி சட்னி வைக்க போகிறோங்க. அதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லுவேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்ம நிறம் மாறாமல் கொத்தமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதில் பழுத்த கொத்தமல்லி அந்த இலைலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா இருக்காது, அதெல்லாம் எடுத்துருங்க. சுத்தமாக க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம அலசிட்டு நம்ம கொத்தமல்லி சட்னி செய்யலாம். நிறைய எடுத்துக்கோங்க, இதனோட நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம நிறைய சேர்த்து செய்யும் போது தான் கொத்தமல்லியோட வாசனையும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் அதில் ஒரு கோரப்புல் கண்டுபிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா? சூப்பராக அதை எடுத்தும் போட்டாச்சு. இப்போ வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு உளுத்தம் பருப்பு நான் நிறைய எடுத்துருக்கேங்க. இந்த சட்னிக்கு நீங்கள் உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். உளுத்தம் பருப்பு நிறைய சேர்த்து செய்யும் போது அது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் வந்து கடலை பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ கடலை பருப்பும் உள்ளே சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து அது கூட நான் ரெண்டு காஞ்ச மிளகாய் தாங்க எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால தான் ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். சட்னிக்கு காஞ்ச மிளகாய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இஞ்சி சேர்த்து நம்ம சட்னி செய்யும்போது கிளைமேட்டுக்கு கோல்டாக இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸில் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு தக்காளி, அதாவது சின்ன சின்ன சைஸில் தாங்க இருந்தது. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நான் இது வந்து ஒரே ஒரு தக்காளி தான், பாதி தான் சேர்த்துருக்கேன். அப்படி இல்லை நீங்கள் மீடியமாக இருந்துச்சுன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி அளவு நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம தக்காளி அதிகமாக சேர்த்தோம்னா நம்ம வந்து தக்காளி சட்னி மாதிரி ஆகிடும். கொத்தமல்லி என்ன சட்னி வைக்கிறதுனால நம்ம கொத்தமல்லி தான் நிறைய சேர்க்கணும். ஸோ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம உப்பெல்லாம் எதுவுமே நான் சேர்க்கல தக்காளியில், வெறும் வந்து அப்படியே வதக்கி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா வந்து நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அலசி வச்சுருந்தேன், நல்லா அப்படியே அழுத்தி நான் பிடிச்சவங்க ஒரு கைப்பிடி அளவு நல்லா பெருசாக வந்தது. ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவு இருந்தது. இன்னொரு டைமும் நான் போட்டேன். இப்போ நல்லா வந்து எண்ணெய் சேர்த்துட்டு அதில் நான் கொஞ்சம் லைட்டாக வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அந்த இலையை லைட்டாக அப்படியே சுருங்கின மாதிரி வந்ததுக்கப்புறமா நான் வந்து சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து புளி எடுத்திருக்கேன். புளியெல்லாம் நம்ம சேர்த்து செய்யும்போது சட்னி நல்லாயிருக்கும், கெடாமல் இருக்கும், டைஜஷன் நல்லா ஆகும். அதனால் வந்து ஒரு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். நான் தக்காளியும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், அதனால் புளியும் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக அந்த ஷீட்லேயே நம்ம வதக்கிட்டு அவ்வளோதாங்க. நம்ம எவ்வளோ கொத்தமல்லி சேர்த்தோம் பாருங்கள், கொஞ்சம் தான் ஆச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டில் வந்து நம்ம கொத்தமல்லியும் புளியும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க இந்த அளவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டே வந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மிளகா வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் நல்லா ஆறிடுச்சு. ஸோ அதையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க.
இப்போ தான் நம்ம வந்து உப்பு சேர்க்கணும். ஏன்னா வந்து உப்பு முதல்ல சேர்த்தாலும் அதனோட நிறம் மாறிடுங்க. உப்பு இப்போ சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், கொத்தமல்லியோட நிறமே அப்படியே பச்சை பசேன்னு இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இதில் நிறைய மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நிறைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் கொத்தமல்லி வேர்த்தண்டு ரசம், கொத்தமல்லி குருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று கிள்ளி போட்டு க கறிவேப்பிலை சேர்த்துருக்கேன். கடுகு உளுந்து நான் எப்பயுமே ஒன்றாங்க மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். அதனால் தனித்தனியாக எனக்கு போட தேவையில்லை. அவ்வளோதான், தாளிப்பு முடிஞ்சிருச்சு. பாருங்கள், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக பச்சை கலரில் அப்படியே இருக்குது. இதை நம்ம இட்லி தோசைக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் வந்து வெள்ளை சோளத்தில் தான் வந்து தோசை ஊற்றிருந்தேன். கல் தோசைக்கு சாப்பிடும்போது இந்த மாதிரி நல்லா வந்து திக்காக கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து தண்ணியாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இட்லியெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் வந்து சட்னி நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, இனி சாப்பிட வேண்டியது தான். பாருங்கள், நிறம் அப்படியே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த கொத்தமல்லி சட்னி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்போர்ட்
பண்ணுங்க, பண்ணுங்க. பாய்.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ரோடு வீடியோவில் பார்க்கலாம்.